பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் இருக்கிறதே, என்னுடைய பாதைகள் எல்லாம் மாறிப்போய் கொண்டிருக்கிறதே, அநேக தரம் தேவனிடத்தில் முறையிட்டும் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் காணவில்லையே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி தேவ சமூகத்திலே அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நான் உன்னை வழிநடத்துவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை விட கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை முன்னிறுத்தி நீங்கள் நடப்பீர்களேயானால் உங்கள் காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன்னுடைய ஏது காரியமாய் இருந்தாலும் நீ மனுஷர்களிடத்தில் போய் சொல்வதை தவிர்த்துவிட்டு தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்து, ஆண்டவரே, இது என் பிள்ளைக்குண்டான விண்ணப்பம், இது புருஷனாருக்குண்டான விண்ணப்பம், இது தொழிலுக்குண்டான விண்ணப்பம், இது என் ஊழியத்துக்குண்டான விண்ணப்பம், என்னுடைய விண்ணப்பத்தை நான் உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன் ஆண்டவரே, நீர் என் காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் தரக்கூடிய தெய்வமாய் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், என் வாழ்க்கையில அநேக காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி தந்தார், இல்லை என்று சொல்லி தேவ சமூகத்தில் போய் நிற்கும் போதெல்லாம் கர்த்தர் என் கரத்தை உயர்த்தினார், என் கரத்தில் நன்மைகளை கொடுத்தார், என்னை மேன்மைப்படுத்தினார். நான் எந்தெந்த காரியத்திற்கெல்லாம் கண்ணீர் சிந்திக்கொண்டு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து கொடுத்தேனோ அந்தந்த காரியங்களை எல்லாம் என் கண்ணீரை துடைத்து, மகனே மகளே, நீ என் பக்கத்தில் வந்து அமர்ந்திருந்து உன்னுடைய காரியத்தை எல்லாம் நீ என்னிடத்தில் சொன்னபடியினாலே நான் உன் கண்ணீரை துடைத்து விட்டேன், உன் கவலைகளை நான் மாற்றிவிட்டேன், உன் துக்கங்களை நான் போக்கிவிட்டேன் என்று சொல்லி கர்த்தர் நம்முடைய குடும்பத்தில் அநேக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார் அல்லவோ. அந்த தெய்வத்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே, அவரை நீ ஒருபோதும் மறுத்து விடாதே. அவர்தான் உனக்கு உண்மையான தெய்வம். எத்தனையோ முறை இருளுக்குள் இருந்த போதெல்லாம் உனக்கு வெளிச்சத்தை கொடுத்து அந்த தெய்வம் உன்னை வெளியே கூட்டிக் கொண்டு வந்தார் அல்லவோ. அந்த தெய்வத்தின் கரத்தை நீ இறுக்கமாக பிடித்துக்கொள். ஆண்டவரே, நான் உம்முடைய கரத்தை பிடிப்பதை விடவும் நீர் என் கரத்தை பிடிப்பீரே ஆனால் எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் மாற்றிவிட்டு உம்முடைய பாதையிலே என்னை கூட்டிக் கொண்டு போய் அந்த பரம கானானுக்குள் என்னை கொண்டு போய் சேர்ப்பீரே. அதற்காக நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே. என் குடும்பம் வாஞ்சிக்கிறது, என் புருஷனார் வாஞ்சிக்கிறார், என் பிள்ளைகள் வாஞ்சிக்கிறார்கள். என்னுடைய காரியம் எல்லாவற்றையும் நான் தேவ சமூகத்தில் அறிக்கையிடும் போதே கர்த்தர் அந்த காரியத்தின் மேலே அவருடைய வலது கரத்தை வைத்து நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய தகப்பன் இன்னைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. உன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டுமாம். நீ எந்த வழியில் போகிறாய், நீ எந்த வழியில் செயல்படுகிறாய், உன்னுடைய மன விருப்பத்தை கர்த்தர் சமூகத்தில் ஒப்புவிக்க வேண்டுமாம். இன்றைக்கு அநேகர் நண்பர்களிடம் தனது விருப்பத்தை சொல்லுகிறார்கள், தனது பெற்றோர்களிடம் தனது விருப்பத்தை சொல்லுகிறார்கள். நான் ஆசைப்பட்டதை வேறொரு நபர்களிடம் சொல்லும்போது அந்த காரியம் தோற்று போகிறது. ஏனென்றால் அவர்கள் பெருமூச்சு விடுகிறார்கள். இவனா, இவன் வளர்ந்து விடுவானோ, இவன் அந்த இடத்துல போனா அநேக சம்பளங்கள் வாங்குவானே, அநேக காரியங்களை செய்து விடுவானே, சொத்துக்கள் வாங்கி விடுவார்கள், கார், ஆஸ்தி, அந்தஸ்து இவை எல்லாவற்றையும் வாங்கிவிட்டு என்னை விடவும் மேலாய் உயர்ந்து விடுவார்களோ என்று உங்கள் மேலே வன்கண் வைத்து பொறாமை வைத்து அந்த காரியத்தை தோற்று போக பண்ணக்கூடிய மனுஷர்கள் தான் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு அழகாக காண்பித்து தருகிறது. நாசியில் சுவாசமுள்ள மனுஷன் கண்ணியை வருவிப்பான் என்று அழகாய் வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களை மனுஷனிடத்தில் ஒப்புவித்து அவனுடைய சாபம் நம்முடைய குடும்பத்தில் விழுவதனால தான் நாம் இன்றைக்கு மேன்மையாய் வளர்ச்சியாய் போகாதபடிக்கு சத்ருவானவன் தடை பண்ணி வைத்து கொண்டிருக்கிறான். வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, உன் காரியங்கள் வாய்க்க பண்ணும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவோ. இன்றைக்கு நாம் உறுதியாய் ஒரு திட்டமாய் ஒரு முடிவு எடுக்கப் போகிறோம். ஏது காரியமாய் இருந்தாலும் அதை நான் கர்த்தரிடத்தில் தெரிவிக்கப் போகிறேன், ஆண்டவருடைய சமூகத்தில் தெரிவிக்கப் போகிறேன். அவர் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு விருப்பத்தோடு என்னுடைய காரியங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் சொல்லுவேன் என்று கரங்களை உயர்த்தி அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன், உங்களுடைய எல்லா தேவைகளையும் நான் சந்தித்து தருவேன், உங்களை நான் மேன்மைப்படுத்துவேன், உங்களை நான் உயர்த்துவேன், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்களே ஆண்டவரே. நாங்கள் உம்மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து ஆண்டவர் என் காரியத்தை நிறைவேற்றி தருவார் என்ற வாஞ்சியோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் காரியங்களை வாய்க்க பண்ணி கர்த்தர் அந்த குடும்பங்களை ஜெயமாய் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினீரே, அந்த குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் பலப்படுத்துங்க. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பாதபடியில் சொல்லக்கூடிய அத்தனை விண்ணப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றி எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.